மது, போதை மருந்து, கொள்ளை, பெண்களுக்கு பாதுகாப்பின்மை என்று தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டுப்போய் விட்டதால் ஆட்சி மாற்றம் அவசியம் தேவை என்று திருவண்ணாமலையில் பேசிய தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் உரிமை மீட்பு மாநாட்டை நடத்த இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்.
கஞ்சா, போதை, டாஸ்மாக், செயின் புடுங்கிறது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கு. இது அத்தனையும் ஒழித்து என் சகோதரிகளே, உங்க வீட்டு பெண்ணா நான் சொல்றேன், உங்கள் கஷ்டத்தை தீர்க்க ஒரு பெண் கஷ்டம் ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும் என்பதை சொல்றேன். பெண்கள் படை படையாக திரண்டு வாருங்கள், ஒரு மாற்றத்தை உருவாக்குங்கள், ஒரு நல்ல தீர்ப்பை வருகின்ற தேர்தலிலே நீங்கள் தர வேண்டும் என்று உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி கடலூர்ல ஜனவரி ஒன்பதாம் தேதி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் உரிமை மீட்பு மாநாடு நடக்குது. அத்தனை பேரும் ஒருத்தர் தவறாம குடும்பம் குடும்பம் வந்து மாநாட்டுல கலந்து கொண்டு உங்க விசுவாசத்தை தலைவருக்கு நீங்க காமிக்கணும். வருவீங்களா எல்லாம்? உங்களுக்கு ரொம்ப பக்கம் தான். கட்டாயம் எல்லாரும் வந்து உங்கள் விசுவாசத்தை நம்ம தலைவருக்கு காமிக்கணும். அங்கிருந்து பாப்பாரு, தெய்வமா இருந்து பாப்பாரு தலைவர். வாங்க, நாங்க இருக்கோம் உங்களுக்கு பத்திரமா உங்களை பாதுகாத்து என்ன வேணுமோ உங்களுக்கு கொடுத்து பத்திரமா உங்களை ஊருக்கு அனுப்பி வைப்போம். அதை நாங்க பாத்துக்கிறோம். அது மாதிரிதான் கேப்டன் ஆலயத்துக்கு யார் வரலையோ வாங்க, உங்க பொண்ணா நான் கூப்பிடுறேன் உங்க எல்லாரையும். யாரெல்லாம் வரலையோ வாங்க, நான் இருக்கேன் உங்களுக்காக. அங்க உங்களை அன்பாக உபசரித்து உணவளித்து உங்களை எல்லாரோடையும் புகைப்படம் எடுத்து நீங்க எல்லாம் பத்திரமா வீடு வந்து சேரும் வரைக்கும் உங்க பொண்ணா என்னுடைய கடமை அது என்பதை உங்ககிட்ட எல்லாருக்குமே இந்த நேரத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே இந்த நல்ல நாள்ல கீழ்பெண்ணாத்தூர்ல சொல்ற two point O starts, count down start ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான அந்த கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் அருளால மாபெரும் வெற்றி பெறுவோம், தலைவர் கனவு லட்சியத்தை வென்றெடுப்போம் என்று இந்த நேரத்தில் உங்ககிட்ட சொல்.